Welcome to Sasi media. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருந்தோம். பிக் பாஸில் வந்து யார் யார் சீசன் 9ல் யார் யார் கலந்துக்க போகிறா அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அதில் ஒரு 3-4 பேர் சொல்லியிருந்தேன். வந்து திவாகர், அதுக்கப்புறமேட்டுக்கு பார்த்தீங்கன்னா லக்ஷ்மி ராமகிருஷ்ணன், இவங்கெல்லாம் கலந்துக்க போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தேன். இப்போ ஒரு லிஸ்ட் ஒன்று வந்திருக்குது, இவங்கெல்லாம் கலந்துக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லி. அதாவது மோஸ்ட்லி நம்ம ஒரு 20-30 பேர் சொன்னோம்னா அதில் கண்டிப்பாக வந்து ஒரு 10 பேராவது வந்து கலந்துக்குவாங்க. அதுதான் வந்து இது வரைக்கும் பிக் பாஸ் வரலாற்றில் நடந்தது. இந்த வாட்டியும் வந்து நிறைய ரூமர்ஸ் வந்துக்கிட்டு இருக்கு. ஒன்று வந்து ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா, இதை வந்து முதல்ல தொடங்க போகிறாங்க, செப்டம்பர்லேயே தொடங்க போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. செப்டம்பரில் தொடங்க போகிறாங்க அப்படிங்கிறது வந்து ரொம்ப பொய். ஏன்னா நம்ம வந்து செப்டம்பரில் நம்ம எப்போவுமே தொடங்க மாட்டோம். அதுவும் இந்த வாட்டி நம்ம தொடங்கவே மாட்டோம். ஏன்னா இதில் நிறைய பிரச்சனைகள் இருக்குது. எப்போவுமே வந்து பிக் பாஸ் மலையாளம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஃபெப்ரவரியில் முடிக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜனவரியில் முடிக்கிறோம்னா ஃபெப்ரவரியில் மார்ச்சில் அவங்க தொடங்கி இந்நேரத்துக்கு அவங்க முடிச்சிருப்பாங்க. ஆனால் இந்த வாட்டி என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க தள்ளிட்டு வந்து ஆகஸ்ட்டில் கொண்டாந்து வைக்கிறாங்க. அப்படி என்னென்னா போன சீசன் கட்டு அப்படின்றது அர்த்தம். ஒரு சீசனை கட் பண்ணி கொண்டாந்து நமக்கு முன்னாடியே கொண்டாந்து வைக்கிறாங்க ஆகஸ்ட்டில் அப்படின்னா அதுவும் ஒரு நல்ல ஃபார்மேட் தான். ஏன்னா பிக் பாஸ் சீசன்னா இப்படி தான் இருக்கும். ஹிந்தி தான் ஃபஸ்ட்டு ஆரம்பிக்கும், செப்டம்பரில் ஆரம்பிப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஆகஸ்ட் கடைசியில் ஆரம்பிப்பாங்க. வந்து மலையாளம் என்ன பண்ணிட்டாங்கன்னா, ஆகஸ்ட் ஃபஸ்ட் வீக்லேயே நாங்கள் வைக்கிறோம்டா, நீ ரெண்டாவது வாடா அப்படிங்கிற மாதிரி போட்டு விட்டாங்க. இது ஒன்று. அதுக்கப்புறமேட்டுக்கு பார்த்தீங்கன்னா தெலுங்கு ஸ்டார்ட் பண்ணுவாங்க. தெலுங்கு அப்படின்னா செப்டம்பரில் தொடங்குவாங்க. ஹிந்தி ஆகஸ்ட்னா தெலுங்கு வந்து செப்டம்பர், இப்படி போவோம். அப்புறம் வந்து நம்ம வந்து அடுத்த மாதம் தொடங்குவோம். இப்போ என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதில் வந்து காமன் ஆடியன்ஸ் நிறைய பேர் இருப்பாங்க. நமக்கு தெரியாது, நம்ம தான் பார்க்குறோம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருப்போம். ஹிந்தி பார்க்குறவங்களும் இருப்பாங்க, ஹிந்தி பேசுகிறவங்க தமிழ் பார்ப்பாங்க. உதாரணத்துக்கு இந்த சேட்டு இவனுங்களாம் இருக்காங்க இல்லை, அவனுங்கெல்லாம் தமிழும் பேசுவானுங்க, ஹிந்தியும் பேசுவாங்க. அவனுங்கள் வந்து ரெண்டையுமே மிக்ஸ் பண்ணி பார்க்குற பழக்கம் இருக்கும். அந்த மாதிரி ஆடியன்ஸ் இருக்கும். தெலுங்கு பேசுகிறவங்க நிறைய பேர் இருக்காங்க தமிழ்நாட்டுக்குள்ளே. ஸோ எல்லாமே மிக்ஸ் பண்ணி பார்க்குற ஆடியன்ஸ் எல்லாம் குழம்பி போயிடுவாங்க. வியூஸ் வந்து ரொம்ப கம்மியாகும். அதெல்லாம் ஒரு ஒரு காலகட்டத்துக்கு அப்புறமேட்டுக்கு அப்படியே கம்மியாகும். எதில் பெஸ்ட்டுன்னு கண்டுபிடிச்சிருவாங்க. ஹிந்தியா, தெலுங்கா, தமிழா அப்படிங்கிறத கண்டுபிடிச்சி அதை ஃபாலோ பண்ணி போவானுங்க. எது பெஸ்ட்டாக இருக்கோ அதை நோக்கி போவாங்க. இந்த வாட்டியும் வந்து விஜய் டிவி செலிப்ரிட்டியே கொண்டு வர போகிறாங்களா அப்படின்னா கண்டிப்பாக கொண்டு வருவாங்க. ஏன்னா கமல் சாரை வெளில அனுப்புனதுக்கு காரணமே சம்பளம் 150 கோடி. ஆனால் போன பட்ஜெட் பார்த்தீங்கன்னா விஜய் சேதுபதிக்கு 10 கோடி, சம்பளம் எல்லாமே சேர்த்து ஒரு 2 கோடி, 12 கோடி, இது பார்த்தீங்கன்னா ஒரு 20 கோடிக்குள்ளே எல்லாத்தையும் முடிச்சுட்டு அதுக்கான லாபம் பார்த்துருவாங்க. அது ஒரு பெரிய விஷயம் கிடையாது. ஆனால் கமல் சார் இருந்தால் 200 கோடியை நம்ம எடுக்கிறதே ரொம்ப கஷ்டம். அந்த மாதிரியான கணக்கு போட்டு தான் இப்போ இறங்கியிருக்காங்க. அதனால் விஜய் டிவி செலிப்ரிட்டிலாம் சம்பளம் கம்மியாக தான் கொடுப்பாங்க, ரொம்பலாம் அள்ளி கொடுத்துட மாட்டாங்க. யார் வருவானா இந்த சீசன் முடிஞ்சுது அப்படின்னு நினைக்கிறவங்க தான் உள்ளே வருவாங்க. அதாவது அவங்க இந்த சீசன் சீரியலில் நடித்து முடிச்சுக்கிட்டு வாய்ப்பு இல்லை அப்படின்னும் போது அவங்களே அங்கே டீம் ஹெட் பாலா இருக்கார்ல, அவரை போய் பார்த்தா அவர் சரி பொழைச்சி போ நீயும் போ அப்படிங்கிற மாதிரி தான் போடுவாங்க. அந்த வகையில் நம்ம ஏற்கனவே வைஷ்ணவி, டாக்டர் திவாகர் இவங்களெல்லாம் சொல்லியிருந்தோம் இல்லையா. இப்போ வந்து டான்சர் சதீஷ் வர போகிறதா சொல்கிறாங்க. ஆல்ரெடி அவர் டைரக்ஷனும் பண்ணியிருக்காரு, டான்ஸும் பண்ணியிருக்காரு. கௌதம் மேனன் படத்துலலாம் நடிச்சிருந்தார். அதாவது அச்சம் என்பது மடமையாடலாம் லீடிங் ரோல் தான் பண்ணியிருந்தார். எல்லாத்தையும் தாண்டி பீஸ்ட்லேயும் நடிச்சிருந்தார். இப்போ என்ன அப்படின்னா இவர் வந்து பிக் பாஸ் ரசிகரும் கூட. நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா பிக் பாஸில் எந்தெந்த பிரச்சனைகள் வரும்போது மக்கள் சார்பாக மக்கள் பக்கமே ஸ்டாண்ட் எடுப்பார். இந்த செலிப்ரிட்டிலாம் பார்த்தீங்கன்னா அந்த டிவி சேனலுக்கு ஐஸ் வைக்கிற மாதிரி பேசுவாங்க. ஆனால் இவரெல்லாம் வந்து நமக்கு ஆதரவாகவே குரல் கொடுத்துக்கிட்டு இருந்தார். அப்படி தான் அந்த இப்போ நம்ம மதுமிதாலாம் கையை எடுத்துக்கிட்டப்ப அவங்களுக்கு சப்போர்ட்டாக நின்னார். எல்லாருமே வந்து செலிப்ரிட்டி இந்த கவின் இவங்களெல்லாம் எதிர்த்து தான் இது பண்ணாங்க. இந்த மாதிரி நிறையா பேசக்கூடியவர் அவர் வரப்போகிறதா சொல்கிறாங்க. அதுக்கப்புறமேட்டுக்கு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம அடுத்து பூனம் பாஜ்வா வரப்போகிறதா சொல்கிறாங்க. அவங்க வந்து ஒரு ஆக்ட்ரஸ், தமிழ் சினிமாவில் நிறைய படங்களில் வந்து லீடிங் ரோல் நடிச்சிருக்காங்க. இவங்களுக்கு அறிமுகம் தேவையில்லை. ஏன்னா எப்போவுமே வந்து ஒரு சில நடிகர்கள்லாம் வந்து இதில் வரத்துக்கு ட்ரை பண்ணுவாங்க. என்னென்னா பெரிய ரோல் கிடையாது, ஒரு சின்ன சின்ன ரோல் வந்தாலும் கை காசு கிடைக்கும் இல்லையா. இவங்கள மாதிரி ஆக்ட்ரஸ் வரும்போது இவங்கள்ட்ட என்ன கேட்பாங்க, நீங்கள் ஃபைட் பண்ணுவீங்களா, உங்களால் ஏதாவது எங்களுக்கு பிரோஜனம் இருக்குமா அப்படின்னு கேட்டுட்டு ஒரு சம்பளம் ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. அந்த சம்பளம் அவங்க வந்து அந்த சம்பளத்துக்கு ஏற்ற மாதிரி இருந்தால் அவங்களெல்லாம் 100 நாள் வரைக்கும் உள்ளேயே போட்டு அந்த இளிச்ச வாயனுங்களை வெளில அனுப்பி விட்டு அவங்கள வச்சுக்குவாங்க, அதாவது கண்டென்ட் கொடுக்குறவங்க. அப்படி இல்லைன்னா இவங்களையும் ஒரு 2-3 வாரத்தில் தூக்கிடுவாங்க. அதனால் இவங்க வரப்போகிறதா வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அடுத்தது சோபனா அப்படின்ற, அதாவது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த வேநூட்ஸில் இன்டர்வியூலாம் எடுப்பாங்க, அந்த செலிப்ரிட்டி சில சமயம் ரிவ்யூலாம். போன வாட்டி வந்து ரவீந்தர் வந்தார் இல்லையா, ரவீந்தர் கூட பேராக ஒருத்தவங்க வருவாங்கல்ல, சோபனாவா சோபாவா, அவங்க வந்து வரப்போகிறதா சொல்கிறாங்க. இதெல்லாம் வருது அஃபிஷியலாக இவங்கெல்லாம் எடுக்க போகிறாங்கன்ட்டு பாசிபிள் இருக்குது. ஏன்னா இவங்கெல்லாம் வந்து ஒரு ரொம்ப நாள்லாம் இருக்க மாட்டாங்க, ஒரு 2 வாரம் வாங்க வந்து நின்றுட்டு என்ன கண்டென்ட் கொடுக்க முடியுமோ கொடுங்க அப்படின்ட்டு. பெரிய சம்பளமும் இருக்காது, அவங்களுக்கும் ஒரு பப்ளிசிட்டி இருக்கும்ல, நம்ம இந்த சேனலில் இந்த இதை பார்க்குறோன்ட்டு. அதாவது இப்போ போன சீசனை பொறுத்த வரைக்கும் யார் பெரிய நெகட்டிவாக பேர் வாங்கினான்னு பார்த்தா யாருமே கிடையாது. எல்லாமே அப்படியே மியூச்சுவலாக அப்படியே அமைதியாக வந்துட்டாங்களா. அந்த மாதிரி இவங்களும் போயிட்டு இருந்து கண்டென்ட் கொடுத்துட்டு வர மாதிரி தான் நினைக்கிறேன். எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிறது தெரியல. அதுக்கப்புறமேட்டுக்கு குக் வித் கோமாளியில் இப்போ இந்த உமார்னு ஒருத்தர் ஒரு பையன் வந்து காஷ்மீர் பையன் இருக்காரு இல்லையா, அவர் வந்து வரப்போகிறதா சொல்கிறாங்க. ஆனால் அதெல்லாம் வந்து எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. அந்த பையன் வந்து ஆனால் அவனெல்லாம் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா நல்லா சமைக்கக்கூடிய பையனாக இருக்கிறான், சமைக்கிறதுக்கு கிச்சனில் தூக்கி போடலாம், ப்ளஸ் பார்க்க ஸ்மார்ட்டாகவும் இருக்கான், பொண்ணுங்களுடைய கவனத்தை கொஞ்சம் இழுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அது போனதுலேயே அவர் பேரை சொன்னனா இல்லையான்னு தெரியல. ஆனால் போன வாட்டி ஒருத்தவங்க பேர் வந்துக்கிட்டே இருந்தது, திவ்யா துரைசாமி. இந்த இதில் கூட வாழை படத்தில் கூட அக்காவாக நடிச்சிருப்பாங்க.
அவங்க வந்து கன்ஃபார்ம்னு சொல்கிறாங்க. ஏன்னா போன வாட்டிலேருந்தே அவங்க பேர் வந்துக்கிட்டு இருக்கு. அவங்க வந்து ஆக்ட்ரஸாக இருந்தவங்க தான். பெரிய ரோல்லாம் இல்லை, சும்மா இப்போ அந்த வாழைக்கு அப்புறம் பெரிய படங்கள்லாம் பார்க்க முடியல. பட் இந்த படத்தில் அவங்கள பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கப்புறமேட்டுக்கு பார்த்தீங்கன்னா ரியாஸ் கான். ரியாஸ் கான் உங்களுக்கே தெரியும். ஏன்னா அவருடைய பையன் வந்து ஏற்கனவே வந்திருந்தார். அவங்க அம்மா வந்திருந்தாங்களான்னு தெரியல. அவங்க குக் வித் கோமாளியோட உமா ரியாஸ் கான் வந்து குக் வித் கோமாளி வரைக்கும் வந்தாங்க. இவங்கெல்லாம் வந்து கமல் சாருடைய ஆதரவாளர்கள். ஆனாலும் இவங்க கேட்டால் இப்போ ரியாஸ் கானுக்கெல்லாம் வாய்ப்பு கிடையாது, வந்தாருன்னா அவருக்கெல்லாம் ஒரு இதாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ இதெல்லாம் வந்து ஒரு லிஸ்ட்டு. அதுக்கப்புறமேட்டுக்கு நான் நேற்றே சொல்லியிருந்தேன், குரோஷி வரப்போகிறதா கேட்டிருக்கதா சொன்னாங்கன்னா, ஆனால் குரோஷிலாம் வருவாரான்னு தெரியல. அதுக்கப்புறமேட்டுக்கு நம்ம லட்சுமி ராமகிருஷ்ணன் அப்படின்னு நிறைய பேர் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இதில் எத்தனை பேர் வருவாங்கன்னு அப்படிங்கிறது யாருக்குமே தெரியாது. இப்படி ஒரு லிஸ்ட்டு வந்துக்கிட்டு இருக்கு தொடர்ந்து. ஸோ நம்மளும் கொடுப்போமே. ஏன்னா சேனல் வந்து ரொம்ப நாளாக போன பிக் பாஸ் முடிஞ்சதுக்கப்புறம் கண்டினியூவாக நம்ம வீடியோ போடலை, அப்படியே விட்டாச்சு. அதுக்கப்புறம் வேறு கண்டென்ட் போட்டோம்னா நம்ம பெரிய சேனலும் கிடையாது. வேறு கண்டென்ட் போட்டால் என்ன ஆகும் அப்படின்னா ஆடியன்ஸ் அதில் வந்து வந்துட்டாங்கன்னா இது அப்புறம் தொடர முடியாது. அதுக்காக சும்மாவே போட்டிருந்தோம். இப்போலேருந்து ஆரம்பித்து அப்படியே நம்ம கொடுக்க ஆரம்பித்தாதான் அடுத்தடுத்து அந்த பிக் பாஸ் போடும்போது நம்முடைய ஆடியன்ஸ் எல்லாம் ஒன்று சேருவாங்க, அடையாளம் தெரியும். ஓ, போன சீசன் இவரெல்லாம் பண்ணாரா அப்படிங்கிற அடையாளம் தெரியும். ஏன்னா நம்ம போன சீசன் தான் ஆரம்பித்தோம், ஒரு சீசன் முடிஞ்சிருக்கோம். இப்போ ரெண்டாவது சீசன் தொடங்குறதுக்கு முன்னாடி நம்மளும் ஒரு அப்படியே லைட்டாக அப்படியே கண்டென்ட் கொடுக்க ஆரம்பித்தானா தான் ஆடியன்ஸுக்கெலாம் தெரியும். இப்போது அதனால் நீங்கள் பார்க்கும்போது அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த வீடியோ லைக் பண்ணால் இன்னும் நிறைய பேருக்கு சஜெக்ஷன் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அதுக்கப்புறமேட்டுக்கு எத்தனை மணிக்கு நம்ம வீடியோ போடலாம் அப்படிங்கிறத நீங்கள் இப்போ பழைய ஆட்களாக இருந்தால் எத்தனை மணிக்கு போடலாம் அப்படிங்கிறத வந்து அப்படியே கமெண்ட் செக்ஷனில் போடுங்க.